கரூர் நாரதகான சபாவின் எண்பதாம் ஆண்டு விழா அழைப்பிதழ்.
பாரம்பரியமிக்க கரூர் மாநகரில் பல சிறப்புகளில் வங்கித் துறையில் நூறு ஆண்டுகளை கடந்த கரூர் வைசியா வங்கி இசைத்துறையில் எண்பதாவது ஆண்டை கரூர் நாரதகான சபா வழங்கும் இயல் இசை நாடகத் திருவிழா இதோ ஆரம்பம்.
நாள் இருபத்தி இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, நேரம் மாலை ஆறு முப்பது மணி முதல்.
துவக்க விழா மற்றும் இசைப் போட்டிகள் பரிசளிப்பு விழா.
இருபத்தி மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு பெங்களூர் ஸ்ரீமதி ஸ்வப்னா ராஜேந்திரகுமார் மற்றும் அவரது குழுவினர் வழங்கும் லாசிய சந்தியா மோகினி ஆட்டம். இருபத்தி நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு குன்னக்குடி திரு பாலமுரளி கிருஷ்ணா அவர்களின் வாய்ப்பாட்டு. இருபத்தி ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு இசை கச்சேரி. கலைமாமணி திரு M R S Kannan silent violin மற்றும் புல்லாங்குழல், திரு ஸ்ருதி சாகர் இணைந்து வழங்கும் வாத்திய இசை சங்கமம். மிருதங்கம் திரு சுமேஷ் நாராயணன், தபேலா மற்றும் ட்ரம்பெட் திரு கணபதி. இருபத்தி ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு சங்கீத கலாநிதி டாக்டர் எஸ் சௌமியா அவர்கள் பங்கு பெறும் வாய்ப்பாட்டு. இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு கருவூர் கம்பன் கழகம் நாற்பதாம் ஆண்டு விழா மற்றும் நாரதகான சபாவுடன் இணைந்து நடத்தும் பட்டிமன்றம். வாழ்வியல் விழுமியங்கள் பெரிதும் வெளிப்படுவது அயோத்தியிலா இலங்கையிலா? நடுவர் திருமதி கவிதா ஜவஹர். அயோத்தியிலே என்ற அணியில் திரு ராஜ்குமார் நாகர்கோவில், திரு சாத்தம்மை பிரியா திருச்சி அவர்கள் பங்கு கொள்கின்றனர். இலங்கையிலே எனும் அணியில் முனைவர் சிவசதீஷ் சென்னை, திருமதி கபிலா விசாலாட்சி காரைக்குடி அவர்கள் பங்கு கொள்கின்றனர். இருபத்தி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு நகைச்சுவை நாடக விழா. ஸ்டேஜ் கிரியேஷன்ஸ் வழங்கும் கலைமாமணி காத்தாடி ராமமூர்த்தி மற்றும் குழுவினர் நடிக்கும் சிக்கல் சிவராமன் சிரிக்க மற்றும் சிந்திக்க வைக்கும் நாடகம். இருபத்தி ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு ஸ்டேஜ் கிரியேஷன்ஸ் வழங்கும் கலைமாமணி காத்தாடி ராமமூர்த்தி மற்றும் குழுவினர் நடிக்கும் ஜுகல் பந்தி சிரிக்க மற்றும் சிந்திக்க வைக்கும் நாடகம். முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு ஆய்க்குடி ஆர் அனந்தகிருஷ்ணன் என்கின்ற குமார் பாகவதர் குழுவினரின் நாம சங்கீர்த்தனம். ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு திருவேங்கடமுடையான் மகிமை உபன்யாசம் வழங்குபவர் திருமதி விசாகா ஹரி.
கரூர் நாரதகான சபாவின் ஆண்டு விழா நிகழ்ச்சிகள் சிறக்க என்றும் ஆதரவளித்து வரும் அனைத்து ஸ்பான்சர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். மேற்கண்ட அனைத்து நிகழ்ச்சிகளும் கரூர் நாரதகான சபாவில் நடைபெறுகிறது. அனுமதி இலவசம். அனைவரும் வருக.